உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் வரலாற்று பதிவுகள் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தேடலில் நாம் காண இருக்கும் அடிகளார் வள்ளலார் அவர்கள். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்கிற இந்த வரியை படித்தாலோ அல்லது கேட்டாலோ உடனே அனைவரின் நினைவிற்கும் முதலில் வருபவர் வள்ளலார் என்பவர்தான். ஈடு இணையற்ற தவ யோகியாகவும் சிறந்த சமுதாய சீர்திருத்தவாதியாகவும் திகழ்ந்த வள்ளலார் எனப்படும் வள்ளல் பெருமான் வாழ்க்கை வரலாறு குறித்தும் அவர் குறித்த பல்வேறு தகவல்களை இங்கு நாம் தெரிந்து கொள்ளலாம். வள்ளலார் இயற்பெயர் ராமலிங்கம். பிறப்பு அக்டோபர் ஐந்து ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூன்றாம் நாள். பிறந்த இடம் மருதூர், கடலூர் மாவட்டம். வேறு பெயர் வள்ளலார் திருவருட்பிரகாசர். பெற்றோர் பெயர் ராமையா பிள்ளை, சின்னம்மையார். துணைவியார் பெயர் தனகோடி பணிதவ யோகி, ஆன்மீக சொற்பொழிவாளர், சத்திய தர்ம சாலை நிறுவனர், சமூக சீர்திருத்தவாதி. ஞான தேகம் அடைந்தது ஜனவரி முப்பது ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நான்காம் நாள். வள்ளலார் பிறப்பு. வள்ளலார் எனப்படும் ராமலிங்க அடிகளார் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி கடலூர் மாவட்டத்தில் உள்ள மருதூரில் ராமையா பிள்ளை சின்னம்மையார் தம்பதிகளுக்கு மகனாக பிறந்தார். ராமலிங்க அடிகளுக்கு இரண்டு சகோதரர்கள், இரண்டு சகோதரிகளும் உண்டு. ராமலிங்க அடிகளார் பிறந்து ஆறு மாதத்திற்குள்ளாகவே அவரது தந்தையான ராமையா பிள்ளை அவர்கள் இயற்கை எய்தினார். இதன் காரணமாக தன் குழந்தைகளுடன் ராமலிங்க அடிகளாரின் தாயார் சின்னம்மையார் தன் குழந்தைகளுடன் அவர் பிறந்த ஊரான தற்போதைய திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி நகருக்கு இடம்பெயர்ந்தார். பொன்னேரியில் சிறிது காலம் வாழ்ந்த பிறகு ராமலிங்க அடிகளார் மற்றும் அவரது குடும்பத்தினரும் சென்னை ஏழு கிணறு பகுதியில் குடியேறி வாழ்ந்து வந்தனர். ஏழு கிணறு பகுதியில் வாழ்ந்து வந்த வள்ளலார் தனது மூத்த சகோதரனான சபாபதியின் பராமரிப்பில் வளர்ந்து வந்தார். தனது தம்பி ராமலிங்கம் கல்வியில் சிறந்து விளங்க விரும்பி அவரை கல்வி சாலைக்கு அனுப்பினார். எனினும் இந்த புவி உலக கல்வியில் நாட்டம் இல்லாமல் இருந்த ராமலிங்க அடிகளார் எப்பொழுதும் முருக தியானத்தில் திகழானார். கல்வி கற்காமலேயே தமிழில் சிறந்த புலமை பெற்றிருந்த ராமலிங்க அடிகளாரை கண்ட வியந்த அவரது ஆசிரியர் ராமலிங்கத்திற்கு கல்வி எதுவும் தேவையில்லை என கூறிவிட்டார். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதாம் ஆண்டு ராமலிங்க அடிகளாருக்கு அவரது மூத்த சகோதரன் மகனான தனக்கோடி எனும் பெண்ணை திருமணம் செய்து வைத்தனர். எனினும் திருமணம் முடித்த அன்று இரவே திருமண வாழ்க்கையை துறந்து துறவு வாழ்க்கை மேற்கொண்டு உலக மக்கள் மற்றும் இன்ன பிற உயிரினங்களின் துயர் போக்குவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டார்.
ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு சென்னையிலிருந்து கடலூர் சென்ற ராமலிங்க அடிகளார் அங்கு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு சமச சமரச சன்மார்க்க சபை என்கிற அமைப்பை ஏற்படுத்தினார். இதன் மூலம் மக்களுக்கு கடவுள் ஒருவரே, அவர் ஜோதி வடிவானார், ஜீவகாருண்யம், பிற உயிர்களின் பசி போக்குதல், சாதி சமய வேறுபாடுகள் அற்ற சமுதாயத்தை உருவாக்குவது போன்ற கொள்கைகளை பரப்பி வந்தார். வள்ளலார் அவர்கள் நிகழ்த்திய அற்புதங்கள். தனது யோக தியான சாதனைகளால் பல சித்திகள் கைவரப்பெற்ற வள்ளலார் அவற்றை ஆன்மீக மற்றும் பிற மக்களின் துயர் நீக்க பயன்படுத்தியுள்ளார். ஒருமுறை தனது ஆன்மீக சிந்தனை கருத்துக்களை எழுதி கொண்டிருந்த பொழுது இரவு வேளை ஆகிவிட்டபடியினால் தீபத்தை வைத்துக்கொண்டு வள்ளலார் எழுதி கொண்டிருந்தார். அப்பொழுது தீபத்தில் எண்ணெய் குறைந்து தீபம் அணையத் தொடங்கிய பொழுது வள்ளலார் அந்த தீபத்தில் எண்ணெயை ஊற்றுவதற்கு பதிலாக தண்ணீரை ஊற்றிவிட்டார். இருந்தும் அந்த தீபம் அணையாமல் எண்ணெயை ஊற்றியது போல சுடர்விட்டு எரிந்தது. இந்த காட்சியை அங்கிருந்த மக்கள் பலரும் கண்டு வள்ளலாரின் யோக ஆற்றலை எண்ணி வியந்தனர். ஒருமுறை வள்ளலார் அவரின் நண்பர்களுடன் இரவு வேளையில் சென்று கொண்டிருந்த பொழுது கொள்ளையர்கள் அவர்களை மடக்கி நிறுத்தி கொள்ளையடிக்க முயன்றனர். அப்பொழுது கொள்ளையர்களில் சிலர் தங்கள் கைகளில் வைத்திருந்த ஆயுதங்களால் வள்ளலாரை மற்றும் அவரை சார்ந்தவர்களை தாக்க முற்பட்ட பொழுது வள்ளலார் அக்கொள்ளையர்களை பார்த்து, உயர்த்திய கை உயர்த்தியபடியே நிற்கட்டும் என கூற அந்த கொள்ளையர்களின் கை அப்படியே நின்றுவிட்டது. அவர்களால் அந்த கையை இறக்க முடியாமல் கதறி அழுது வள்ளலாரின் சக்தியை உணர்ந்து தங்களின் செயலுக்கு மன்னிப்பும் கேட்டனர். உடனே வள்ளலார் அவர்களும் அவர்களை மன்னித்து களவு தொழிலை விட்டொழித்து நியாயமான முறையில் உழைத்து வாழும்படி அறிவுறுத்தி அனுப்பினார். மிகச்சிறந்த யோகியாக திகழ்ந்த வள்ளலார் உலக மக்கள் நன்மையுற மிக சிறந்த மந்திரத்தை அருளி சென்றுள்ளார். இறைவன் ஜோதி வடிவானவர் மற்றும் ஜீவ காருண்யம் ஆகிய இரண்டும் தனது தலையாய கொள்கைகளாக கடைபிடித்து வந்த வள்ளல் பெருமான் அந்த இரு வார்த்தைகளை மக்களுக்கு எப்பொழுதும் நினைவு கூற தக்க வகையில் இந்த அற்புதமான மந்திரத்தை இயற்றியுள்ளார். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்பதே வள்ளல் பெருமான் உலக மக்களுக்காக அளித்த மிக சிறந்த மந்திரமாகும். இந்த வள்ளல் பெருமானின் மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிப்பவர்களுக்கு அகத்திலும் புறத்திலும் இருக்கின்ற தீவினைகள் அகலும், ஜீவகாருண்யம் பெருகும், தீராத நோய் நொடிகள் ஏதும் அண்டாது, கடன் வீண் விரயங்கள் போன்றவை ஏற்படாமல் காக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும், தீய குணங்கள் நம்மை விட்டு நீங்கும், நல்லோர் நட்பு அதிகரிக்கும், தீயவர்கள் நம்மை விட்டு விலகி செல்வார்கள்.
வள்ளலார் ஞான தேகம் அடைந்தது தன் வாழ்நாளில் சாதி சமய வேறுபாடுகளற்ற சமுதாய உருவாக்க அரும்பாடுபட்டவரும் மக்களுக்கு மெய்யான இறை வழியை காட்டி அவர்களை இறைநிலையை அடைய தொடர்ந்து முயற்சித்தவருமான வள்ளல் பெருமான் எனப்படும் வள்ளலார் அவர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி தைப்பூச திருநாள் அன்று வடலூரில் உள்ள சித்தி வளாகத்தில் ஒரு தனி அறைக்குள்ளாக சென்று தாழிட்டு கொண்டார். தான் தாழிட்டு கொண்ட அறையை யாரும் ஒரு வருட காலத்திற்குள்ளாக திறக்கக்கூடாது என தன் சீடர்களுக்கு கட்டளையிட்டார். அதன்படியே ஒரு வருட காலம் கழித்து வள்ளலார் தாளிட்ட அறையை திறந்து பார்த்த பொழுது அங்கு வள்ளலார் இருந்ததற்கான அடையாளம் எதுவுமே இல்லை என்பதைக் கண்டு அவரது சீடர்கள் வியப்புற்றனர். ஈடு இணையில்லா தவ யோகியாக திகழ்ந்த வள்ளலார் ஒளியுடல் பெற்றவர் என்றும், எனவே ஜோதி வடிவான இறைவனுடன் தன்னுடைய தேகத்தை ஒளி வடிவாகி கலந்து விட்டார் என அவரது சீடர்கள் நம்புகின்றனர். அதன்படியே இன்றும் தைப்பூச திருநாள் அன்று சித்தி வளாகத்தில் வள்ளலார் ஜோதி நிலை அடைந்த அறையில் ஜோதி தரிசனம் பக்தர்களுக்கு காட்டப்படுகிறது. சத்திய தர்ம சாலை வள்ளலார், கொள்கைகள் வள்ளலார், பிறப்பு வள்ளலார், மந்திரம் வள்ளலார். ராமலிங்க அடிகளார் எழுதிய திருமுறை திருவருட்பா என்று அழைக்கப்படுகிறது. இது ஆறு திருமுறைகளாக பகுக்கப்பட்டுள்ளது. திருவருட்பா என்பது ராமலிங்க அடிகளால் இயற்றப்பட்ட ஏறத்தாழ ஆறாயிரம் பாடல்களின் தொகுப்பாகும். இது ஆறு திருமுறைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. முதல் திருமுறை ராமலிங்க அடிகளார் எழுதிய ஆரம்பகால பாடல்களின் தொகுப்பு. இரண்டாம் திருமுறை ராமலிங்க அடிகளாரின் அனுபவங்கள் மற்றும் கருத்துக்கள் அடங்கிய பாடல்கள். மூன்றாம் திருமுறை ஜீவகாருண்யம் மற்றும் ஆன்மநேய ஒருமைப்பாடு பற்றிய பாடல்கள். நான்காம் திருமுறை ஜோதி வழிபாடு மற்றும் சமரச சுத்த சன்மார்க்கம் பற்றிய பாடல்கள். ஐந்தாம் திருமுறை அனுபவங்கள் மற்றும் ஞானம் பற்றிய பாடல்கள். ஆறாம் திருமுறை அருட்பெரும் ஜோதி மற்றும் தனி பெருங்கருணை பற்றிய பாடல்கள். இந்த திருமுறைகள் மூலம் ராமலிங்க அடிகளார் ஆன்மீகம், சமூகம் மற்றும் தத்துவம் சார்ந்த கருத்துக்களை மக்களுக்கு தெளிவுபடுத்தியுள்ளார். காட்சிகள் பலவாய் காண்பன பலவாய் ஏற்றியின் விளக்கிடும் இந்தனி சித்தே செய்வினை பலவாய் செய்வன பலவாய் செய்வர விளக்கிடும் இந்தனி சித்தே.
சத்திய தர்மசாலை ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு கடலூர் மாவட்டத்தில் உள்ள வடலூர் எனும் கிராமத்தில் வள்ளலார் அவர்கள் சத்திய தர்மசாலை என்னும் அமைப்பை ஏற்படுத்தி உயர்ந்தோர், தாழ்ந்தோர், ஏழை, பணக்காரன், ஆண், பெண் என பேதமின்றி அனைவரின் பசியை போக்குகின்ற அன்னதான கூடமாக இந்த சத்திய தர்மசாலை திகழ காரணமாக இருந்தார். பசித்தவர்களின் பசி பிணியை போக்கும் வள்ளல் தன்மை கொண்டவராக ராமலிங்க அடிகளார் திகழ்ந்ததால் மக்கள் இவரை வள்ளலார் என அன்புடன் அழைக்கலாயினர். காலப்போக்கில் இந்த சத்திய தர்மசாலை என்பது தமிழ்நாடு முழுவதும் பல ஊர்களில் வள்ளலாரின் கொள்கைகளை பின்பற்றுபவர்களால் தொடங்கப்பட்டு இன்றளவும் பசித்தவர்களின் நிற, இன, மத, மொழி வேறுபாடுகளை காணாமல் அவர்களின் பசியை போக்கும் அரும் பணியை செய்து வருகின்றனர். யோகம், தியானம் போன்றவற்றில் கரை கண்டு ஞான நிலை அடைந்த வள்ளலார் அவர்கள் உலக மக்கள் அனைவரும் கடைபிடிக்க தக்க பல உயரிய கொள்கைகளை உலகத்தாருக்கு வகுத்து சென்றார். வள்ளலார் வகுத்த இந்த ஆன்மீக கொள்கைகளை இன்றளவும் அவரது கொள்கையை பின்பற்றும் பக்தர்களால் உலகெங்கும் பரப்பப்பட்டு வருகின்றன. வள்ளலார் உலகத்தாருக்கு அருளிய சில உயரிய கொள்கைகளை இப்பொழுது நாம் பார்க்கலாம். பசித்த வயிறு கொண்ட ஏழைகள் மற்றும் இன்ன பிற உயிரினங்களின் பசியை போக்குவது கடவுளுக்கு செய்கின்ற மிக பெரிய தொண்டாகும். இறைவன் ஜோதி வடிவானவர். எனவே ஜோதி தெய்வத்திலேயே ஒவ்வொருவரும் இறைவனை தியானித்து பூஜிக்க வேண்டும். மனிதர்களுக்கு ஜீவகாருண்யம் எனப்படும் கொள்கையே இறைவனை அடையக்கூடிய எளிய வழியாகும். இறந்துவிட்ட நமது முன்னோர்களுக்கு திதி, சிராந்தகம், தர்ப்பணம் போன்ற சடங்குகளை செய்வதால் எந்த விதமான பலன்களும் நமக்கோ அவர்களுக்கோ ஏற்பட போவதில்லை. இந்த உலகில் பிறந்த ஒவ்வொருவரும் சாதி, மத, இன, மொழி, நிற பாகுபாடுகளை பாராமல் அனைவரும் ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்த வேண்டும். இறை வழிபாட்டிற்குரிய கோவில்களில் அந்த இறைவனை படைப்பதாக கூறி எந்த ஒரு உயிரையும் பலியிடக்கூடாது. புலால் உண்ணல், மது அருந்துதல், சூதாடுதல், புறம் கூறுதல், பிறன்மை நோக்குதல் போன்ற கீழான செயல்களை ஒவ்வொருவரும் விட்டொழிக்க வேண்டும். நமது வாழ்க்கையில் நம்மை அறியாமல் புகுந்துவிட்ட மூடப்பழக்க வழக்கங்களை எல்லாம் அறவே நீக்கி வேண்டும். வள்ளலார் கூறும் உணவு முறைகள். ஒரு மனிதன் தெய்வீக நிலையை அடைய அவன் சாத்வீகமான உணவையே உண்ண வேண்டும் என்பது வள்ளலாரின் கொள்கையாகும். அதன்படி இறைநிலையை அடைய விரும்புகின்ற மனிதர்கள் புலால் உணவுகள், மது அருந்துதல், புகைப்பிடித்தல் போன்ற பழக்கங்களை அறவே நீக்க வேண்டும் என அறிவுறுத்துகிறார்.
மேலும் உடல் ஆரோக்கியத்திற்கும் ஆன்ம மேம்பாட்டிற்கும் என்னென்ன வகையான உணவுகளை நாம் சாப்பிட வேண்டும் எனவும் வள்ளலார் அவர்கள் கூறியுள்ளார்கள். மீண்டும் மற்றும் ஒரு ஆன்மீக தேடலில் சந்திக்கின்றேன். வணக்கத்துடன் ராகினி எழிலரசன்.